இணையத்தை திறந்தாலே போதும், கடன் வேண்டுமா, உடனே வேண்டுமா, அதுவும் எந்த ஆவணங்களும் இல்லாமல் வேண்டுமா என கேட்கும் கடன் செயலிகள் குவிந்து கிடக்கின்றன. இதை நம்பி கடன் வாங்கியவர்கள் பாடாய்ப்பட்ட கதைகளெல்லாம் ஏராளம். வாங்கிய கடனை செலுத்திவிட்டாலும் விடாது மிரட்டும் கடன் செயலி கும்பலால் வாழ்க்கையை முடித்துக் கொண்டவர்களும் பலர். அப்படிப்பட்ட ஒரு கடன் செயலியின் மூலம் மக்களை மிரட்டி எழுநூற்று ஐம்பது கோடி ரூபாயை மோசடி செய்த நபர் டெல்லியில் பிடிபட்டுள்ளார். கடன் செயலியால் பாதிக்கப்பட்ட ஒருவர் உத்தராகண்ட் போலீசாரிடம் புகார் ஒன்றை அளித்துள்ளார். இந்த புகாரின் அடிப்படையில் போலீசார் விசாரணையில் ஈடுபட்டனர். அப்போது டெல்லியைச் சேர்ந்த அபிஷேக் அகர்வால் என்ற நபரே அந்த கடன் செயலியை இயக்கி வந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. அபிஷேக் அகர்வால் யார் என்று விசாரிக்கும் போது பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியானது. டெல்லியைச் சேர்ந்த இளைஞர் அபிஷேக் அகர்வால் சிஏ படித்துள்ளார். இவருக்கு சீனாவில் உள்ள மோசடி கும்பலின் அறிமுகம் கிடைத்துள்ளது. இதற்காக கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு சீனா சென்றுள்ளார். அங்கு மோசடி கும்பலை சந்தித்த அபிஷேக் இந்தியாவில் கடன் செயலிகள் மூலம் மோசடி செய்வதற்கு திட்டமிட்டுள்ளார். அதன்படி இந்தியா திரும்பியதுடன் சீன மோசடி கும்பலின் உதவியோடு பதினைந்திற்கும் மேற்பட்ட கடன் செயலிகளை உருவாக்கியுள்ளார். இதில் விரைவாகவும் ஆவணங்கள் இல்லாமலும் கடன் வழங்குவதாக போலியான அறிவிப்புகளை வெளியிடுகிறார். இதை நம்பி செயலி மூலம் கடன் பெறும் நபர்களின் செல்போன்களில் இருக்கும் தகவல்கள் மற்றும் புகைப்படங்களை திருடுகிறார். திருடப்பட்ட தகவல்களை வைத்து அவர்களை ஆபாசமாக சித்தரித்து மிரட்டி லட்சக்கணக்கில் பணம் பறிப்பதையே வாடிக்கையாக கொண்டுள்ளார். இதன் மூலம் சுமார் எழுநூற்று ஐம்பது கோடி ரூபாயை அவர்கள் மோசடி செய்தது கண்டுபிடிக்கப்பட்டது. முப்பதுக்கும் மேற்பட்ட ஷெல் கம்பெனிகளை உருவாக்கி அதில் சீன மோசடி கும்பலை இணை இயக்குநர்களாக சேர்த்து மோசடி பணத்தை சட்டவிரோதமாக பணப்பரிமாற்றம் செய்ததும் போலீசாரின் விசாரணையில் கண்டுபிடிக்கப்பட்டது. அபிஷேக் அகர்வாலின் சட்டவிரோத செயல்களால் அதிர்ந்து போன போலீசார் அவரை கைது செய்ய முற்பட்ட போது அவர் தலைமறைவாகிவிட்டார். இதையடுத்து அவரை பிடிக்க உத்தராகண்ட் போலீசார் சிறப்பு அதிரடிப்படையை அமைத்தனர். அவர்கள் அபிஷேக் அகர்வாலை தீவிரமாக தேடி வந்த நிலையில் அகர்வாலுக்கு எதிராக லுக் அவுட் நோட்டீஸும் பிறப்பிக்கப்பட்டது. இதனிடையே அபிஷேக் டெல்லி விமான நிலையம் வர உள்ளதாக போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்துள்ளது. இதையடுத்து அங்கு விரைந்து சென்ற போலீசார் அபிஷேக்கை கையும் களவுமாக கைது செய்தனர்.
அவரிடம் நடத்தப்பட்ட விசாரணையில் சீன மோசடி கும்பலைச் சேர்ந்த ஐந்து நபர்களின் பெயர்களை கூறியுள்ளார். அபிஷேக் மற்றும் அவரது கும்பல் வேறு மாநிலங்களிலும் கைவரிசை காட்டியுள்ளதா என்றும் போலீசார் விசாரித்து வருகின்றனர். இதில் வெளிநாட்டு மோசடி கும்பலின் தொடர்பு இருப்பதால் இன்டர்போல் உதவியையும் அவர்கள் நாடியுள்ளனர். கைது செய்யப்பட்ட அபிஷேக்கிடமிருந்து செல்போன், பாஸ்போர்ட், தாய்லாந்து நாட்டு கரன்சிகள் மற்றும் நகைகளையும் பறிமுதல் செய்துள்ளனர். அபிஷேக்கின் வங்கிக் கணக்குகள், அவருடைய செல்போனில் உள்ள எண்கள் மற்றும் வாட்ஸ்அப் சாட்களையும் போலீசார் ஆய்வு செய்து வருகின்றனர். கடன் செயலியின் மூலம் மக்களை மிரட்டி எழுநூற்றி ஐம்பது கோடி ரூபாய் குவித்த நபர் கைது செய்யப்பட்ட சம்பவம் டெல்லியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.